துளாராசி நேயர்களை இந்த தருணத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். துளாராசி நேர்மையான துளாராசி. அதாவது கடந்த காலங்கள் எல்லாம் பலவிதமான நெருக்கடிகளை சந்தித்த துளாராசி எப்பவும் சந்தோஷத்தை தன்னுடைய அடையாளமாக வைத்திருக்கும் துளாராசி எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் ஒரு சிலர்களுக்கு அதே இடத்தில் இருப்பது போல் ஒரு தோற்றம், முன்னேற முடியவில்லை என்ற ஒரு வருத்தம் பலருக்கு இருக்கலாம். இந்த துளாராசியில் ஓஹோன்னு இருக்கவங்களும் இருக்காங்க. இது தனிப்பட்ட ஜாதகம் அல்ல, பொது பலன்களை மட்டுமே. நம்ம தலையெழுத்தை நாம தான் எழுதணும். நம்முடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் பொழுது நாம் நினைத்த இலக்கை அடையவில்லை என்றால் அது எழுதப்பட்ட இறைவனின் தலையெழுத்தாக இருக்கும். ஆனால் நேரம் மாறும்போது எல்லாம் மாறும், விதியும் வழிவிடும் உங்களுக்கு துளாராசினியர்களுக்கு. தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 31ஆம் நாள் சஷ்டி திதி. இன்று பூரட்டாதி நட்சத்திரம், அமிர்த யோகம். கடகராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் இன்று குழந்தை பிறந்தால் அது கும்பராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். சனி பகவான் வக்ரமாகி உள்ளார். வக்ர பெயர்ச்சி நேற்றிலிருந்து நவம்பர் 27ஆம் தேதி வரை சனி வக்ர பெயர்ச்சி. என்ன செய்யும், நன்மை செய்யுமா என்பதை பார்ப்போம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு சந்திரன் இணைந்து உள்ளார்கள். ஆறில் சனி. ஆறில் சனி என்பது யோகம். ஆறாம் இடத்தில் சனி வந்தால் யோக பலன்களை கொடுப்பார். ராசிக்கு அதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்தில் மறைந்து ஆட்சி பலம் பெற்று உள்ளார். ஒன்பதில் குரு சூரியன் இணைந்து உள்ளனர். விரயஸ்தானாதிபதி அவரே பாக்கியஸ்தானாதிபதி புதன் பகவான் 10இல் ஜீவனஸ்தானத்தில். தனகாரகன் செவ்வாய் அவரே கலத்தரகாரகன் லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். வீடு நிலம் வாங்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு இது நல்ல நேரம். செவ்வாயோடு கேது இணைந்து உள்ளார். இது இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்.
இப்போ என்னென்ன நடக்கும்? 6ஆம் இடத்தில் உள்ள சனி வக்ரம் பெற்றிருப்பது நன்மையா கெட்டதா என்றால், நாம் செய்யும் செயல் தெளிவாக இருந்தால் இறைவனை வழிபட்டுவிட்டு நம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற வேண்டும் என்று பிள்ளையார் பாதத்திலும் குரு பகவான் பாதத்திலும் சனீஸ்வர பகவான் பாதத்திலும் தன்னுடைய கோரிக்கைகள் எல்லாம் அங்க வைத்து என்னுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற வேண்டும் என்று அகலக்கால் வைக்காமல் தவறான பாதையில் போகாமல் தன் முயற்சிகள் செய்தால் இந்த சனி வக்ரம் உங்களுக்கு நன்மையே செய்யும். தவறான பாதையில் போவதற்கு இந்த ஷேர் மார்க்கெட்டு, தெரியாத தொழில், அப்புறம் வந்து தவறான நண்பர்களும் சேர்ந்து செய்யும் சில முதலீடுகள், அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராசிக்கு அதிபதி மறைந்துள்ளார். ஒரு செல்வம் அப்படியே கொஞ்சம் தடையா இருக்க மாதிரி இருக்கும். போன மாசம் நல்லா போன மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு பிரேக் வந்த மாதிரி சூழல். அந்த சூழல் விலக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு குணங்களை கொடுக்கும், ஒவ்வொரு செல்வங்களை கொடுக்கும், ஒவ்வொரு உறவுகளை உருவாக்கும். காதல் செய்பவர்களுக்கு அந்த காதல் திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகள் உருவாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அடுத்து குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருப்பது, அதாவது 6ஆம் வீட்டிற்கும் 3ஆம் வீட்டிற்கும் அதிபதி குரு பகவான் 9இல் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பார்த்தால் கொடி நன்மை, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குரு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய காலம் மிக விரைவில். உங்கள் முயற்சிகளை செய்யுங்கள். அடுத்து நாளை தட்சிணாயன காலம், 6 மாசம் வந்து உத்தராயணம் தட்சிணாயனம். தை மாதம் வந்து வந்து தை பிறந்தவொடனே உத்தராயணம். ஒரு பக்கம் நீங்க வீட்டு மாடியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரங்கள்ல ஒவ்வொரு மாதங்கள்ல அந்த சூரிய ஒளி நேரடியாக நம்முடைய வாசல்ல படும், வீட்டுக்குள்ள வரும். இது ஒரு 6 மாசம் பொறுத்து அது எதிரில் அடிக்கிற மாதிரி எதிர்புறம் உள்ள இருக்கக்கூடிய வீட்டின் மீது அடிக்கும். அதுதான் தட்சிணாயன காலம். தட்சிணாயன காலம் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். குரு பகவானை வழிபடுங்கள், குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுங்கள். அடுத்து மாணவ மாணவிகளுக்கு எந்தவித தடையும் வராமல் உங்கள் கல்வி திறம்பட வெற்றி பெற வேண்டும் என்றால் சரஸ்வதி அன்னைக்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். குரு பொதுவாகவே குரு பகவான் அவரு எல்லாம் அதாவது நம்ம எப்படி பார்க்கிறோமோ என்ன தேவையோ அதை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். இயற்கை சுபர் பொதுவாக எல்லா ராசிகளுக்கும். தனகாரகன் அவரே, வேலை வாங்கி கொடுப்பவர் அவரே. ஒரு நல்ல வரன் அமையும் என்றால் குரு பலம் இருக்க வேண்டும், குரு பார்வை இருக்க வேண்டும். உங்கள் ராசியின் மீது குரு பார்வை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, டிரான்ஸ்பர், வெளிநாடு போக முயற்சி செய்வதற்கு வெளிநாட்டு யோகம், அதெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல நேரம். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். எல்லாருக்கும் வேதனை இருக்கும், வலி இருக்கும். நம்ம வேதனையும் வலியும் மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டா நமக்கு ஆறுதல் சொல்வதை போல் சொல்லிவிட்டு பின்னாடி நம்மளை அவமானப்படுத்திடுவாங்க. அதனால வலியையும் வேதனையும் உங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள். நமக்குள்ளே வச்சுக்கணும். ஆனா நம்ம வெளியே விடுவது எது என்றால் நம்முடைய திறமை, நம்முடைய முயற்சி. விழுந்தாலும் எந்திரிச்சு ஓடிட்டே இருக்கணும். நம்ம வந்து இதை நான் அறிவுரையாக சொல்லவில்லை, கருத்தாகவும் சொல்லவில்லை, என்னுடைய அனுபவமாக நான் பட்ட அனுபவத்தை சொல்கிறேன். நம்ம போயிட்டே இருக்கணும், தோல்வி வந்துட்டே இருக்கும். எடுத்து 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 இந்த அம்பு குத்துனா தூக்கி போடுறாங்க தெரியல, அது மாதிரி ஒவ்வொரு முள்ளையும் எடுத்து எடுத்து போட்டு நம்ம போயினே இருக்கும். ஒரே ஒரு வாழ்க்கையில வெற்றி வரும். அந்த வெற்றி நம்ம தக்க வச்சுக்கிட்டா நம்ம சேஃப் ஆயிடுவோம். கடவுள் எல்லா வயதினருக்கும் 3 முறை வரம் கொடுப்பார். சின்ன குழந்தையிலேருந்து வரம் கொடுக்கிற சாமி யார் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா. ஒரு 20 வயசு வரைக்கும் நமக்கு வரம் கொடுக்கக்கூடிய சாமி அப்பா அம்மா. அவங்க தான் எல்லாம் படிக்க வைக்கிறது, எல்லாமே வேலை நம்ம தேடுற வரைக்கும் அவங்களுடைய அவங்க தான் கடவுள். அப்போ கடவுள் ஒரு வரம் வந்து அப்பா அம்மாவை கொடுத்துருது. இந்த 20 வயசு மேல கடவுள் வந்து ஒரு வேலையை நம்ம தேடும் பொழுது ஒவ்வொருவருக்கும் திடீர்னு ஒரு இலக்கு, படிச்சு முடிச்சுன்னு வேலை கிடைச்சி மேலே போயிட்டே இருப்பாங்க. ஆனா சில பேர் பார்த்தீங்கன்னா அதே படிப்பு அதே நண்பர்களோட படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு டெவலப்மெண்ட்டே வந்திருக்காது, அவங்களுக்கு சம்பளம் குறைவான இடத்துல வேலை கிடைக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு ஜாதகத்துல கிரகங்கள் உங்களுக்கு எந்த பாவத்தில் அமர்ந்து அந்த எந்த தசை நடக்கிறதோ, தசாபுத்தி நடக்கிறதோ அது உங்களுக்கு நன்மை செய்யும். நல்ல தசையாக இருந்தால் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்ல நேரம் இருக்குது, குரு பார்வை இருக்குது, ஆனா ஒண்ணுமே நடக்கலையா சார்? ஆனா உங்க சுய ஜாதகத்துல ஏதோ கிரக கோளாறுகள் உள்ளது, அதனால்தான் சில பேருக்கு வெற்றி அடைய மிக சிரமமாக இருக்கும். சில பேருக்கு மேல மேல போயிட்டே இருப்பாங்க, நிறைய வீடு வாங்குவாங்க. இப்பெல்லாம் குரு பார்வை இருக்கிறது, நல்லா பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது குரு பார்வை, பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், புதிய தொழில் துவங்க வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு செல்ல ராகுவோடு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகுவோடு சந்திரன் இணைந்து உள்ளார் தற்போது.
குரு பார்வை சந்திரன் மீதும் ராகுவின் மீதும் குருச்சந்திர யோகம் துளராசினியர்களுக்கு. தாய் மூலமாக சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்யும் துளராசினருக்கு கண்டிப்பாக வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் கிட்டும். குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபட சொல்றீங்களே, உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானாச்சு, தேவ அசுர குரு ஆச்சு, நீங்க அதுக்கு எதிர்மறையா குருவை வழிபடுறீங்கன்னா குரு பகவான் எல்லா ராசிகளுக்கும் இயற்கை சுவர், இயற்கையாக உருவாக்கப்பட்ட தங்க தேவன், பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடியவர், வெற்றிகளை கொடுக்கக்கூடியவர். ஒருத்தருக்கு நல்ல நடக்குதுன்னா அதுக்கு காரணம் குரு பகவானாக இருப்பார். இப்போ உங்களுக்கு குரு பார்வை இருப்பது நிறைய நல்ல நல்ல நடக்கும். உங்க முயற்சிகளை தொடருங்க. நம்மளை சுத்தி நமக்கு என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கேற்றா போல் நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கலாம். துளாராசினியர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய சனி வக்ரம் நல்லதையே செய்ய வேண்டும் என்று சனீஸ்வர பகவானை நீங்கள் வேண்டிக் கொண்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், வெற்றி கிட்டும். நன்றி, வணக்கம்.